வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தம்மிக்க பெரேராவே பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் கசிந்தது தகவல். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு SM சந்திரசேனவும் ஆதரவு. ஆளும் கட்சி எம்பிகளை அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி மற்றும் பிரதமர். நாட்டில் பரவி வரும் வைரஸ் மீண்டும் கோவிட் விதிமுறைகளை பின்பற்றுமாறு அவசர அறிவுறுத்தல். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் மில்லியன் கணக்கில் மோசடி அறிக்கையில் அதிர்ச்சி. முல்லைத்தீவில் தீப்பிடித்து எரிந்த கடை தொகுதிகள் அதிகாலையில் அசம்பாவிதம். தரையில் விழுந்து தானாக இயங்கிய துப்பாக்கி சிறுமி மருத்துவமனையில் அனுமதி. குளவிக்கொட்டுக்கு இலக்கான 32 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. கேரளாவில் பாரிய நிலச்சரிவு, 43 பேர் உயிரிழப்பு, மீட்கும் பணிகள் தீவிரம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழிலதிபருமான தம்மிக்க பெரேரா நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது.
அந்த கட்சியின் உறுப்பினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க இதனை தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டத்தின் போது மொட்டு சின்னத்தில் பிரத்யோக வேட்பாளரை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வேட்பாளரை இந்த வாரம் அறிவிக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்து இருந்தது. எவ்வாறாயினும் அந்த கட்சி தம்மிக்க பெரேராவையே ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்க இருப்பதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த குழு, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் முன்னிறுத்தப்படும் வேட்பாளருக்கு பதிலாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கின்றது. இதன்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுராதபுரம் மாவட்ட தேர்தல் நடவடிக்கை எதிர்காலத்தில் அமல்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையில் ஆளும் கட்சி உறுப்பினர்களுடன் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது.
இன்று மாலை 5:30க்கு கொழும்பு 1 ஜனாதிபதி செயலகத்தில் இக்கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதில் ஆளுங்கட்சி குழு உறுப்பினர்கள் அனைவரும் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சல் வேகமாக அதிகரித்து வருவதால் கோவிட் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர்.
இது தொடர்பில் சிறுவர் வைத்திய நிபுணர் வைத்தியர் லக்குமார் பெர்னாண்டோ தெரிவிக்கையில், குறிப்பாக சிறுவர்கள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் போன்றவர்கள் கோவிட் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். சிறுவர்கள் மற்றும் வயதானவர்கள் முகக்கவசங்களை அணிய வேண்டும். கைகளை நன்கு சுத்தமாக கழுவ வேண்டும். பொது போக்குவரத்து உள்ளிட்ட சன நெரிசலான இடங்களில் இடைவெளியை பேண வேண்டும். பாடசாலைகள், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களில் வைரஸ் காய்ச்சல் அதிகளவு பரவுவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணிக்குமாறும் ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் அவர்களை பாடசாலைகள் அல்லது குழந்தைகள் பராமரிப்பு நிலையங்களுக்கு அனுப்புவதை தவிர்க்க வேண்டும். காய்ச்சல், குளிர், தலைவலி, மூக்கு ஒழுகுதல் அல்லது அடைப்பு, தசை அல்லது உடல்வலி, குமட்டல், சோர்வு, பசையின்மை மற்றும் தொண்டை வலி ஆகியவை இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சல் அறிகுறிகளாகும் என்றார். நாட்டில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்கள் பாரிய அளவில் அதிகரித்துள்ளதை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சம்மில் விஜயசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் கோவிட் தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் சிறிதளவு அதிகரித்துள்ளதோடு ஒரு சில உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் கோவிட் தடுப்பூசி போடாதவர்கள். சில உயிரிழப்புக்கு நேரடியாக கோவிட் தொற்று காரணமாக இருக்கவில்லை, ஆனால் PCR பரிசோதனையில் கோவிட் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவிட் தொற்றாளர்கள் அதிகளவில் பதிவாகவில்லை என்பதால் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு சந்தையில் முட்டையின் விலையை ஸ்திரப்படுத்தும் வகையில் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
எதிர்வரும் ரமலான் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களில் சந்தையில் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தவும் கேக் உள்ளிட்ட பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை வழங்கவும் வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் முன்வைத்து யோசனைக்கு அமைச்சர்கள் குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2024-3-18 திகதியிட்டு அமைச்சரவை தீர்மானத்தின்படி இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் இதுவரை 224 மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்துள்ளது. அவற்றில் 95% லங்கா சதோசாவின் சந்தைப்படுத்தல் வலையமைப்பு மூலம் 37 ரூபாய் என்ற மலிவு விலையில் நுகர்வோருக்கு விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் 30/4/2024 அன்று முடிவடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அறிவிக்கப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கெகலிய ரம்புக்வெல்ல உட்பட 6 பேரை விளக்குமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தனக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணைகள் முடிவடையும் வரை தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த 2ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய அரசின் 600 மில்லியன் ரூபாய் உதவியுடன் மலையக பாடசாலைகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அத்தோடு முன்னதாக இந்திய அரசின் 300 மில்லியன் ரூபாய் உதவியுடன் மலையக பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக 2019-6-4 அன்று இடம்பெற்று அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் நிலவிய பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட விலை அதிகரிப்பால் குறித்த கருத்திட்டத்தின் நன்கொடையை 600 மில்லியன் ரூபாய்களாக அதிகரிப்பதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஏற்புடைய ஆவணங்களில் கையொப்பமிடுவதற்காக கல்வி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கடமையாற்றிய 16 அதிகாரிகள் கடந்த 2 வருடங்கள் மற்றும் 8 மாதங்களில் 2.7 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை மோசடி செய்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய கணக்காய்வு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் தற்போது பயன்பாட்டில் உள்ள கட்டண முறைமையானது 2011ஆம் ஆண்டு தற்காலிகமாக நிறுவப்பட்ட ஒரு அமைப்பாகும். பின்னர் 2023ஆம் ஆண்டு இறுதி வரையிலும் நவீன தொழில்நுட்பத்தின்படி பணம் செலுத்தக்கூடிய மென்பொருள் அமைப்பை ஏற்படுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வு மூலம் தெரியவந்துள்ளது. இதேவேளை மோசடிகளை குறைப்பதற்காக தானியங்கி கதவுகளை திறக்கும் முறைமை ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை கணக்காய்வுக்கு குறிப்பிட்டுள்ளது.
புத்தளம் வண்ணாத்திவில்லு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வில்பத்து தேசிய சரணாலயத்திற்கு முன்னால் உள்ள கலா ஓயா ஆற்றிற்கு குளிக்க சென்ற ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் வந்தனாகம கலங்குட்டிய கல்நேவு பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய HM வசந்த பிரியதர்ஷன என்று திருமணம் ஆகாதவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டவர் உட்பட நால்வர் குளிப்பதற்கு கலாஓயா ஆற்றிற்கு வந்திருந்த நிலையில் அவர்கள் அளவுக்கு அதிகமாக மது அருந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது குளிப்பதற்காக வருகை தந்து மற்றொரு குழுவினருடன் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சடலமாக மீட்கப்பட்டவர் தவிர்த்து ஏனைய குழுவினர் அவ்விடத்தை விட்டு தப்பி சென்ற நிலையில் 2 மணித்தியாலங்களின் பின்னர் தப்பி சென்ற குழுவினர் சடலமாக மீட்கப்பட்டவரை தேடி மீண்டும் கலாஓய ஆற்றிற்கு வருகை தந்துள்ளனர். இது தொடர்பில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் வண்ணாத்தி வில்லு போலீசார் தெரிவித்தனர். பின்னர் நேற்று காலை போலீசார் மற்றும் உயிரிழந்தவரின் நண்பர்களும் கலாஓயாவின் இருபுறமும் தேடியுள்ளனர். இதன்போது கலாஓயா ஆற்றில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் எழுவாங்குளம் பகுதியில் உள்ள சுற்றுலா பங்களாவை திருத்துவதற்காக வருகை தந்ததாகவும் அவர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தும் பழக்கம் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவ இடத்திற்கு புத்தளம் நீதிமன்ற பதில் நீதவான் வசீம் ராஜா வருகை தந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு சடலத்தை கொண்டு செல்ல உத்தரவிட்டார். குறித்த சடலம் புத்தளம் ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டடத்தில் அமைந்துள்ள வணிக நிலையங்கள் 2 தீப்பிடித்து எரிந்து சேதமடைந்துள்ளது.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதில் 2 கடைகள் மற்றும் களஞ்சியம் ஒன்றும் தீ விபத்தின் போது சேதமடைந்துள்ளதுடன் கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் தீயினால் எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதேவேளை தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு பிரதேச சபையின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எனினும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மை காலமாக தீ விபத்து சம்பவங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் தீ விபத்தினை கட்டுப்படுத்தும் தீயணைப்பு பிரிவு இல்லாத நிலை தொடர்ச்சியாக காணப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவினை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பெருந்திருவிழாவிற்கான பந்தற்கால் நாட்டுதல் வைபவம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு காளாஞ்சியும் பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. நல்லூர் ஆலயத்திலிருந்து பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டில் மூலம் கல்வியங்காட்டில் உள்ள கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர் மரபினருக்கு பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் எடுத்து சென்று கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஆலய பிரதம சிவாச்சாரியார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா எதிர்வரும் 9ஆம் திகதி காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதுடன் தொடர்ந்து 25 நாட்களுக்கு மகோற்சவ பெருவிழா இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவாய அலுத்வெவ மகுலுஹஸ் பிரதேசத்தில் வீடொன்றை சுத்தம் செய்யும் போது துப்பாக்கி ஒன்று தரையில் விழுந்து தானாக இயங்கியதில் 7 வயது சிறுமி ஒருவர் காயமடைந்துள்ளார்.
இவ்வாறு காயமடைந்த சிறுமி தேவாஹூய பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்த 7 வயது சிறுமி சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வீட்டிற்கு துப்பாக்கி எவ்வாறு வந்தது என்பது தொடர்பிலும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறாமலை தீவுக்கு செல்லும் உள்ளூர் பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய படகு சேவை உரிமையாளர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தெஹிவளை பகுதியிலிருந்து புறா தீவுக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய 60, 40 மற்றும் 45 வயது படகு உரிமையாளர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணி ஒருவர் காயமடைந்து நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பின் வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் கடந்த 27ஆம் திகதி மாலை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை 29ஆம் திகதி காலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதாகவும் ஆஜர்படுத்தியவர்களில் ஒருவர் கடுமையான இருதய நோயாளி என தெரிவித்து அவருக்கு சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளதுடன் மற்றும் இருவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
கிண்ணியா அல் அக்ஷா கல்லூரியில் இன்று காலை 32 மாணவர்களும் ஆசிரியர் ஒருவரும் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த பாடசாலையில் தொழில்நுட்ப பிரிவு கட்டடத்தில் தொங்கிக் கொண்டிருந்த குளவிக்கூடு ஒன்று பலத்த காற்றின் காரணமாக கீழே விழுந்ததினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கிண்ணியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வைத்தியசாலைக்கு நேரில் சென்று காயமடைந்த மாணவர்களை பார்வையிட்டனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை பதுளை எட்டம்பிட்டிய பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 12 பேர் எட்டம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. 4 ஆண்களும் 8 பெண்களும் குளவிக்கோட்டுக்கு இலக்காகி எட்டம்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குளவிக்கூட்டின் மீது கழுகு தாக்கியதாகவும் அதன் பின்னர் குளவிகள் கலைந்து தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் 43 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த மண் சரிவில் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மண் சரிவில் சிக்குண்டவர்களை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் சூரமலையிலிருந்து முண்டக்கையை இணைக்கும் பாலமானது மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் மீட்பு பணிகள் தாமதமாகி வருவதாக கேரள வனத்துறை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சசீந்திரன் கூறியுள்ளார். தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரள மாநிலம் வயநாட்டில் நேற்று கடும் மழை பெய்துள்ளது. இதனையடுத்து வயநாட்டில் மண்மேடுகள் சரிந்துள்ளது. அனர்த்தத்தில் சிக்குண்டு உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாவும் காயமடைந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாவும் வழங்கப்படும் என பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.